கடற்கரையில் தோண்ட தோண்ட தங்கம் கிடைக்கின்றது, மக்கள் கூட்டம் அலை மோதுகிறது. ஸோ அதை பத்தின தகவலை தான் நாம இன்னைக்கு பதிவுல பார்க்க போறோம். தோண்ட தோண்ட தங்கம் கிடைக்குதா, எங்க கிடைக்குது, எந்த கடற்கரையில கிடைக்குது அப்படின்ற தகவலை தெரிஞ்சுட்டு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படுவதை தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். எந்த கடற்கரையில் தோண்ட தோண்ட தங்கம் கிடைக்குது அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்மளோட த இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு மாநிலங்கள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய மாநிலங்கள் நம்மளுடைய தமிழ்நாட்டின் அண்டை மாநிலமான ஆந்திராவில வந்து பார்த்தீங்கன்னா உப்பாடா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கடற்கரையில தோண்ட தோண்ட தங்கம் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கூட்டம் கூட்டமா சென்று அந்த கடற்கரையை தோண்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாள் ஃபுல்லா ஒரு மனுஷன் அங்க தோண்டிக்கிட்டே இருக்கான்னு சொன்னா கிட்ட குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் தேவையான அந்த மதிப்புள்ள தங்கம் அவனுக்கு கிடைக்கிறதா பார்க்கப்படுது. உன் இது பேர் அதிசயமாகவும் அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையா இருக்கட்டும், ஊடகங்களா இருக்கட்டும், இது ஆந்திரா ஃபுல்லா அந்த நியூஸ் வந்து பிரபலம் ஆயிடுச்சு. ஸோ அங்க இருக்கக்கூடிய மக்கள், அதிகப்படியான மக்கள் பார்த்தீங்கன்னா அந்த கடற்கரைக்கு சென்று தங்கத்தை வந்து தோண்டி எடுக்கிற பணியில வந்து பாத்தீங்கன்னா ஈடுபடுறாங்க. எல்லாருக்கும் தங்கம் கிடைக்கணும், தங்கம் கிடைக்குது அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஏன் தங்கம் கிடைக்குது, உண்மையாவே அந்த கடற்கரையில தங்கம் இருக்கா, உண்மையான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அங்க இருக்கக்கூடிய செய்தி ஊடகங்கள் நம்மளுக்கு அது முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காங்க. சோ ஆந்திர மாநிலத்தில் இருக்கக்கூடிய கோதாவரி மாவட்டம் காக்கிநாடா வருவாய் கோட்டத்துக்குள்ள அமைஞ்சிருக்கக்கூடிய உப்பாடா கடற்கரை. இந்த கடற்கரையில வந்து பாத்தீங்கன்னா தங்கம் வந்து கிடைக்கிறதா மக்கள் வந்து அதிகப்படியா அங்க போயிட்டு அந்த தங்க அந்த கடலை வந்து தண்ணி வரும்போது ஒவ்வொரு டைமா நோண்டிக்கிட்டே இருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் நோண்டும் போது குண்டுமணி, பாசிமணி, இது மாதிரி நிறைய விஷயம் சொல்லுவாங்க இல்லையா? தங்க தாலியில நிறைய விஷயம் கோத்துருப்பாங்க, சின்ன சின்ன நாணக்குழா, இது மாதிரி நிறைய விஷயம் இருக்கும் இல்லைங்களா? இது மாதிரி நிறைய சின்ன துகள்கள் பார்த்தீங்கன்னா தங்க துகள்கள் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு கிடைக்கிறதா பார்க்கப்படுது. மக்கள் கிடைக்குது, அதுல மாட்டுக்கிறது எல்லாம் மக்கள் வந்து அதை எடுத்துக்கிட்டு தான் போறாங்க, பயன்படுத்துறாங்க. ஸோ அதை வித்து அவங்க காசா வந்து மாத்திக்கிறாங்கன்ற விஷயமா பார்க்கப்படுது. ஏன் வந்து அங்க நிறைய தங்கம் கிடைக்குது அப்படின்ற விஷயத்த நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது அங்க இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் அறிவாளர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே ஏற்பட்ட பேரிடர், ஆஹ் புயல் சீற்றம், கடல் சீற்றம், இது மாதிரி பல வீடுகள் அடிச்சுட்டு போறது, இது மாதிரி நிறைய விஷயம் பண்ண சொல்லுவாங்க. அங்க அங்க அங்கிருந்து கிடைக்க கலெக்ட் பண்ற அந்த காசெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இது மட்டும் இல்லாம ஆந்திரால வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பல்வேறு வழிபாட்டு தலங்கள் இருக்கு, அதுல பல்வேறு முறைகள் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய முறைகள்ல ஆந்திராவில வீடு கட்டுறதுக்கோ இல்ல ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்கோ ஏதோ ஒரு விஷயம் பண்ண சொன்னா ஒரு சாங்கியம், நம்ம சொல்லுவோம் சாங்கியம் சம்பிரதாயம் சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அதுக்காக பாத்தீங்கன்னா ஒரு தங்க நுனியை வந்து வாங்கிட்டு போய் கடல்ல போட்டு வரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உப்பாடா சொல்லக்கூடிய இந்த கடற்கரை தான் தேர்ந்தெடுப்பாங்க. இந்த இடத்துலதான் அதிகப்படியான அந்த தங்க விஷயங்கள் வந்து போட்டிருக்காங்க கடல்ல சொல்றாங்க. இதெல்லாம் கலெக்ட் ஆகி தான் எதர்ச்சியா ஆஹ் கிடைக்கும் போது தங்கம் கிடைக்கும் போது ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் செய்யும் போது இது அதிகப்படியா கிடைக்குது அப்படின்னு விஷயம் பார்க்கப்படுது. ஏன்னா அந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் தொன்று தொட்டு பாத்தீங்கன்னா மக்கள் வந்து அந்த சாங்கியம் சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணி இந்திய மக்கள் வந்து பல்வேறு கலாச்சாரம் கலாச்சாரம் வேறுபடும் இல்லையா? ஸோ இதனால அங்க வந்து தங்கத்துகளை வந்து கடல்ல வீசுவாங்க.
அந்த வீசின தங்கம் தான் கரையில வந்து இப்ப கிடைக்குது அப்படின்ற விஷயமா ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதிகப்படியான தங்கம் வந்து அங்க கிடைக்கிறதுனால அதிகப்படியான ஒரு நாள் ஒன்றும் அன்னைக்கு போய் நம்ம ட்ரை பண்ணாலும் சில பேர் தங்கமே கிடைக்காம வீட்டுக்கு வராங்க. சில பேருக்கு ரெண்டு மூணு துகள்கள் கிடைக்குது. ஸோ அவங்க கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் ஒரே நாள்ல கொஞ்ச நேரத்துல கூட சம்பாதிக்க முடியுது. ஆனா நாள் முழுவதும் இருந்து வரவும் முடியுது. இது மாதிரி இருக்கிறதுனால இந்த இடத்த வந்து பாத்தீங்கன்னா ஆந்திராவின் துணை முதல்வர் பவன் கல்யாண் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுற்றுலா தலமா நம்ம மாத்தணும் அப்படின்ற விஷயமா சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதிகப்படியான மக்கள் வந்து வந்து போயிருந்தா அவங்களோட பாதுகாப்பு உறுதி செய்யப்படணும். ஆஹ் தங்கம் எடுக்கிற முயற்சியால நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா எதர்ச்சியா கடல்ல வந்து தவறி விழுக வாய்ப்பு இருக்கு அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இதனால ஆஹ் இந்த உலகத்திலே தங்கம் ஆஹ் பீச்சில் கிடைக்குது, கரையில கிடைக்குது, நோண்ட நோண்ட தங்கம் கிடைக்குது அப்படின்ற ஒரு பகுதியாக பாத்தீங்கன்னா ஆந்திராவில் இருக்கக்கூடிய இந்த உப்பாடா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கடற்கரை தங்கம் கிடைக்கக்கூடிய ஒரு கடற்கரையா இந்த உலகத்துல தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இயற்கைக்கு மாறாக வந்து பாத்தீங்கன்னா எதர்ச்சியா ஆஹ் இந்த விஷயம் நடந்தாலும் இந்த கடற்கரையில தங்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் யாரோ ஒரு மனுஷனுக்கு யாரோ ஒரு துகள் வந்து கிடைச்சிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயம் பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நாம வாழக்கூடிய நம்ம இந்திய நாட்டுல கடற்கரையில தங்கம் தோண்ட தோண்ட கிடைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்கு அப்படின்னு சொன்னா அது ஆந்திரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த உப்பாடான்னு சொல்லக்கூடிய இந்த கடற்கரை தான். ஸோ அங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் இதை மிக விரைவில் பார்த்தீங்கன்னா இந்த சுற்றுலா தலமா மாத்தணும் அப்படின்ற ஒரு விஷயமா பார்க்க கையில் எடுத்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா தங்கம் எங்க கடல்ல கிடைக்குது அப்படின்ற கரையில கிடைக்குது அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு போய் நீங்க தெரிஞ்சிட்ட தகவல் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தேவைப்படுச்சுன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.